போன வாரம் ஒரு பெரிய புரட்சி நடந்தது நேபாளில். ஜெனரேஷன் எக்ஸ், உங்களால ஜெனரேஷன் இந்த இந்த உங்க இளைஞர்கள், என் தம்பிகள் போன்று அங்க நேபாளில் அவ்வளோ இளைஞர்கள் அங்க அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஐயோ, இந்த ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற முடிவு செய்து புரட்சி செய்தார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நேபாளில் போன வாரம் ஒரு பெரிய புரட்சி நடந்தது. நேபாளில் என்ன புரட்சி? ஆட்சி மாற்றம் நடந்தது அங்க. ஆட்சி மாற்றம் யாரால நடந்தது? ஜெனரேஷன் எக்ஸ், உங்களால ஜெனரேஷன் இந்த இந்த உங்க இளைஞர்கள், என் தம்பிகள் போன்று அங்க நேபாளில் அவ்வளோ இளைஞர்கள் அங்க அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு? ஐயோ, இந்த ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற முடிவு செய்து புரட்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த விதம் தவறு. நிறைய அசம்பாவிதம் நடந்தது, வன்முறை நடந்தது. அதெல்லாம் நான் போக வேண்டாம். அமைதியான புரட்சி நீங்கள் செய்ய வேண்டும். ஏன்னா உங்களால முடியும். நேபாளில ஒரு பெரிய ஆட்சி, அந்த நாட்டினுடைய ஆட்சியே மாற்றக்கூடிய தகுதி திறமை உள்ளவர்கள் இளைஞர்கள். கடந்த ஆண்டு பங்களாதேஷில் நடந்த புரட்சி யாரால? உங்களை போன்ற இளைஞர்களால் நடந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே ஒரு புரட்சி ஆட்சி மாற்றம் நடந்தது. யாரால? உங்களை போன்ற இளைஞர்கள் தான். ஆக நமக்கு இலங்கையில, பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகள்ல அங்க இருக்கின்ற ஆட்சியை மாற்றம் நடக்கிறதுன்னா உங்களால முடியாதாடா? என் தம்பிகளால முடியாதா? என் தங்கைகளால முடியாதா? நீங்க நினைச்சீங்கன்னா எதுவும் முடியாதது எதுவும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு காலத்தின் கட்டாயம். தமிழ்நாட்டை காப்பாத்தணும் ஐயா, தமிழ்நாட்டை காப்பாத்தணும், தமிழ்நாட்டோட விவசாயிகளை காப்பாத்தணும், பெண்களை காப்பாத்தணும், இளைஞர்களை காப்பாத்தணும். இதுதான் என்னுடைய நோக்கம். ஏதோ சும்மா நான் வந்து விளம்பரத்துக்காக நான் பண்ணல. இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணுங்க. இன்னைக்கு முடிவு என்ன முடிவு? வருகின்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை செய்யுங்க. யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? அவ்வளவுதான். நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுடா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஏன்னா ஏன் வரக்கூடாதுன்னு ஆயிரம் காரணங்கள் நான் சொல்றேன். திமுக ஏன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது? ஒரே ஒரு காரணம் ஏன் வரணும்னு ஒரே ஒரு காரணம் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். நிச்சயமா கிடையாது. ஒரு காரணம் கூட அவங்களால சொல்ல முடியாது. எல்லாத்திலையும் தோத்துட்டாங்க திமுக, எல்லாத்திலையும் தோல்வி அடைந்து விட்டார்கள். நான் இந்த டெல்டா மாவட்டத்துல பார்த்தேன், ஆறுகள், காவேரி ஆறு, அதுல இவங்க ஆட்சிக்கு வந்து ஏதாவது ஒரு தடுப்பணை கட்டியிருக்காங்களா? ஒரே ஒரு தடுப்பணை.
எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா அது? ஆ? எவ்வளவு பெரிய ஆறு இது. இதுல தடுப்பணை கட்டி தண்ணியை தேக்கி வச்சு அங்க இருக்கிற இந்த தண்ணி விவசாயத்தை பெருகி விவசாயத்தை நிலத்தடி நீரை உயர்த்த எந்த நடவடிக்கை இல்லை. ஆனா டெல்டா பகுதி இதுல எல்லாம் மழை வந்ததுன்னா வெள்ளம் வந்ததுன்னா பயிர் நாசமாயிடும். இல்ல தண்ணி இல்லாததுனால பயிர் காய்ஞ்சிடும். ரெண்டு வகையில பிரச்சனை இருக்கு இங்க. அதனால்தான் இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.